திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் பிறந்த 3 நாட்களேயான பச்சிளம் ஆண் குழந்தை தாய்ப்பால் குடித்து மூச்சு திணறி பலியாகி இருக்கக்கூடிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபுரம் ஆயில்சேரி அம்பேத்கர் நகர் பகுதியை சேர்ந்தவர்கள் சீனிவாசன் பிரைசி தம்பதியினர். இவர்களுக்கு திருமணமாகி ஓராண்டுக்கு மேல் ஆகும் நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் போரூர் பிரபல தனியார் மருத்துவமனையில அழகிய ஆண் குழந்தை பிறந்துள்ளது. நிலையில் நேற்று வீட்டிற்கு குழந்தையின் வந்த தாய் பிரைசி தாய்ப்பால் கொடுத்திருக்காங்க. இதன் பின்னர் குழந்தை மயக்கமடைந்து மூச்சு பேச்சு இல்லாமல் சுயநினைவை இழந்திருக்கிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் உடனடியாக அருகில் உள்ள ஆவடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை இறந்து விட்டதாக கூறியிருக்காங்க. இதனால் குடும்பத்தினர் வேதனை அடைந்திருக்காங்க. இது குறித்து பட்டாபுரம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவல் இருந்து சம்பவத்திற்கு விரைந்து வந்த பட்டாபுரம் போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. பிறந்து 3 நாளே ஆன குழந்தை தாய்ப்பால் குடித்த பின்னர் விழுந்த சம்பவம் பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.